Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் நாங்கள் வந்து ஃபேமிலி கண்டென்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃபேமிலி கண்டென்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் எவ்வளோலாம் சிரமப்படுறோம், அதில் எவ்வளோ ஒரு ஜாலிலாம் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது நாங்கள் இப்போ ஏற்கனவே வந்து ஒரு நாலஞ்சு கண்டென்ட் எடுத்து வச்சுட்டோம். இப்போ வீடியோ பிடிக்க ஆரம்பிக்க போகிறோம். ஆர்த்தி ரெடியா?
ரெடி.
நான் ரெடியா?
ரெடி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க என்னோட பர்ஃபார்மன்ஸை.
நான் கேக்குறேன், என்னடா உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி போய் பேக் தூக்கிட்டு போறா அப்படின்னு கேட்டா?
ஆ
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட்டை நான் பாராட்டுறேன்.
அம்மா அப்படிங்க, அம்மான்னு கூப்பிட்றேன்.
கேக்குறேன் உன்னை. ஆ.
Three
ஏன்னா உன் பொண்டாட்டி பேக்கை தூக்கிட்டு போறா, எங்கே போறீங்க அப்படின்னு கேளுங்க.
ம்.
ஆ ரெடியா? நான் வரேன் ஆர்த்தி.
three two one start.
அம்மா
என்னடா உன் பொண்டாட்டி உன் பேக் தூக்கிட்டு போறா?
அதுவா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையாம்மா, அவங்க ஊருக்கு போய் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வந்துடுறேன். கட்.
அதுக்கு மேல என்ன சொன்னு சொல்லலையே.
இல்லை அது வரைக்கும் தான்
அது வரைக்கும் தானா?
பாரு,
அன்னிலிருந்து தான் இங்க பிரச்சனை ஆரம்பமாயிருக்கு.
கரெக்டு தான்.
கரெக்டு தான். ஆனால் நீங்கள் வந்துட்டு சிரிச்சிட்டீங்க. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, நான் வரேன், நான் இப்போ வரேன்க்கா அம்மா அப்படிங்கிற.
இல்ல கடைசியா? ம்.
என்னடா உன் பொண்டாட்டி பேக் தூக்கிட்டு போறா, எங்கே போறீங்க அப்படின்ற மாதிரி.
ஆ, எங்க போறீங்க? ஓகே.
பசங்க வந்து நில்லு.
ஆ
இங்கே பாரு, அந்த அக்கா பக்கத்துலேயே நின்னுக்கோ, ஜூமில் இருக்கு.
ஆ
Three two one start.
மா
என்னடா உன் பொண்டாட்டி பேக் தூக்கிட்டு போறா, எங்க போறீங்க?
டைமிங் மிஸ்.
தெரியுது, நீ மூடு.
நான் சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு
நீ இங்க வந்துட்டு அம்மான்னு சொல்லிட்டு போற, நீ அங்க இருந்தே கூப்பிட்டு அம்மான்னு வந்துடுற.
அக்கா நீ இப்படி திரும்பி உட்காருக்கா பேசாம.
நான் இங்கே வந்தாங்க சொல்லுவேன். ஏ சரி ஓகே.
ஓகேவா? ம்
டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி
ம் போறதுக்கு.
ஆ
ம்
ரெடியா?
ம்.
இரு. Three two one. இங்கே வா பாசா, உனக்கு இது வச்சுக்கிறேன்.
அப்படியா? அப்படித்தான்.
வீடியோ நாங்கள் கூட நடிச்சிருவோம், ஆனால் இந்த கேமராமேன் பண்ணுற விதி செட்டா இருக்கு.
ஆ த்ரீ two one start.
மா
என்னடா உன் பொண்டாட்டி பேக் தூக்கிட்டு போறா, எங்க போறீங்க?
அது இருக்கா, என்ன பேச விடுக்கா, என்ன
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பேச விடுக்கா. நான் ஏதோ பேசினா நான் வந்து சொல்றதுக்குள்ள நீங்க பேசுறீங்க.
என்னடா உன் பொண்டாட்டி பேக்கை தூக்கிட்டு போறா?
ஓகே கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
கரெக்டு தானே?
சரி இப்போ போய் எடுத்தலாம்.
அப்ப அந்த கேட்ட வாட்டி தான் நீ சொல்ற.
ஆ ஓகே ஓகே. ஏய் நாங்கள் சிரிப்பு வேற வந்துட்டு, அதான் வீடியோ வேற.
சிரிப்பு வேற வருதான்.
நீ எல்லாம் ஒரு சீனை இவ்வளோ நேரம் எடுத்து.
ஏய் நேரம் நம்ம ரெண்டு மூணு கண்டென்ட் எடுத்துக்கலாம். ரெடியா?
ம்.
Three two one start.
அம்மா
என்னடா உன் பொண்டாட்டி
நான் எதுவுமே சிரிக்கவே இல்லைக்கா.
இல்ல
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
பாஷா கோவம் மா.
நான் எனக்கு அந்த ஃப்ளோவில் நான் வரேன். இல்லைன்னா நான் வந்து இப்படி வந்து நிற்கிறேன், வந்து நிற்கிறேன்.
பாசா அந்த அக்காவுக்கு ஃபோக்கஸாக இருக்கு பாசா, நீ வா.
இப்படி வா ஆர்த்தி, நீ இந்த இடத்துக்கு வா, இங்கே வா, அப்படியே உட்காந்துக்கோ.
ஏய், நல்லா பண்ணு டக்குன்னு. இப்பதான் முதல் வீடியோ ஒழுங்கா பண்ணிரு.
ரெடியா?
சரி ஓகே.
ம் த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட்.
சரி
ஐயோ எனக்கு வர மாதிரி
அப்ப அதை ஆஃப் பண்ணிரு, அதனால உனக்கு வரல.
முன்னாடி வேற இதை வச்சுக்கிட்டு.
நீ வந்து லாங் வீடியோவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிற,
சரி நீ எடு எடு எடு, என்ன நடக்குதோ பார்ப்போம்.
ஷார்ட்ஸுக்கு ரெடி பண்ணாத.
சரி இப்போ நான் கரெக்டாக இருக்கிறேன், எடுத்துரு.
ம்
த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட்.
நான் கரெக்டா இல்ல பாஷா, நீ எதுவும் சொல்லாத, எப்பயும் போல நார்மலா வா.
ஓகே.
சரி, இதை நீ கட் பண்ணு, கட் பண்ணு.
இது ஏ அது ஓடுட்டுப்ல உடுப்புல.
அந்த அக்காவுக்கு அதனால தான் வரலன்னு
அக்கா நீங்கள் அப்படியே யதார்த்தமாக இருங்கக்கா.
இல்ல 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 ஆஹா அதனாலலாம் எனக்கு அப்புறம் அங்க நான் எப்பயும் போட்டுட்டு தானே இருக்கேன், அதெல்லாம் உனக்கு ப்ராப்ளம் இல்லை. நீ வா பாஷா பேசிக்கலாம்.
சரி. Three two one start.
அம்மா
என்னடா உன் பொண்டாட்டி பேக் தூக்கிட்டு போறா, எங்க போறீங்க?
அதுவா?
கண்ணே நான் ஃபுல்லா கேட்டுட்டு வரதானே நீ சொல்லணும்.
அதுதான்க்கா நீங்கள் கேட்கும் போது சிரிச்சுட்டு தானே கேட்குறீங்க.
இல்ல நீ வந்து அது வந்துமான்னு சொல்ல தான் நான் சிரிச்சேன். நான் இது கரெக்டா தான் இருந்தேன்.
இங்கே பாருங்க, நான் வரேன்ல, வந்து அம்மா அம்மாங்கிறேன்.
பாருங்க, ஆ வந்து நிக்கிறியா?
என்னடா உன் பொண்டாட்டி பேக் தூக்கிட்டு போறா, எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்றீங்க.
எங்க போற? ஆ எங்க கிளம்பிட்டீங்க?
அப் அப்படிதான், அவ்வளோதான் அவ்வளோதான். அது மட்டும் கேட்டு அப்புறம் தான் சொல்லுவேன், அம்மா அதுவா அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லம்மா, அதான் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லம்மா, அதான் ரெண்டு நாளைக்கு அங்கே இருந்து வரலான்னு சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுங்க.
அப் அப்புறமேட்டு தான் நீ வந்து சொல்ற. ஆ அவங்க அம்மா கையோட. ஓகே ஓகே அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்த அதோட கட்டு. அசி ஆர்த்தி நான் சொல்கிறேன்ல, அதோட கட்டு. அதுக்கப்புறம் இந்த அக்கா புலம்புற மாதிரி. ஓகேவா?
ம் என்னடா உன் பொண்டாட்டி பேக் தூக்கிட்டு போறா, எங்க கிளம்பிட்டீங்க?
ம்
ஆ ரெடியா?
Three two one start.
அம்மா
எங்கடா உன் பொண்டாட்டி பேக் தூக்கிட்டு போறா, எங்க கிளம்பிட்டீங்க?
அதுவா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லம்மா, அதான் ரெண்டு நாளைக்கு அங்கே போய் இருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறோம்.
ஓகேவா?
கட்டு. ம் ஓகே, இந்த அக்கா வந்து சொல்லணும்.
ஓகேவாப்பா? ம்
இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னாக்கா,
ஓ அப்படியா?
கா சாயந்தரம் கந்துக்காரன் வருவான், க வட்டி வட்டிக்கு பணம் வாங்கினவன், வட்டி பணம் வாங்குறதுக்கு கந்துக்காரன் வருவான் அப்படின்னு சொன்னேன்.
ஆ இல்ல இல்ல நான் ஆ
நீங்கள் சொல்லணும் அந்த இடத்துல, சாயந்தரம் வட்டி வட்டி பணம் வாங்குறதுக்கு வருவாங்க, அவங்ககிட்ட என்ன சொல்கிறதோ தெரு, நீங்கள் தான் உங்கள் அம்மா மாமியார் வீட்டுக்கு போகிறீங்க, போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்றீங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியல, நீங்க போயிட்டு வாங்க. இல்ல நீங்க போயிட்டு வாங்க.
ஆ நீங்கள் மாமியார் வீட்டுக்கு நீ சரி நீ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுங்க. அவ்வளோதான்.
த்ரீ உன்னை தெரியும் Three two one start.
ஓ அப்படியா, கந்துக்காரன் வேற வட்டி பணம் வாங்குறதுக்கு கா சாயங்காலம் வருவான்.
கேமரா பார்க்குறீங்க,
நீங்கள் என்ன பார்த்து சொல்லுங்க. என்ன தெரியுமா சொல்லணும்?
அவரே பார்த்து.
வட்டி பணம் வாங்குறதுக்கு சாயந்தரம் கந்துக்காரன் வருவான், அவங்ககிட்ட என்ன
ஓ அப்படியா,
இப்படி பிளிக்கிடு.
பதில்? ம்
அப்படியா, சாயந்தரம் வட்டி பணம் வாங்குறதுக்கு கந்துக்காரன் வேற வருவான், அவன்கிட்ட என்ன
கந்துக்காரன் வருவான், அவங்ககிட்ட என்ன பதில் சொல்கிறது தெரியல.
தெரியல.
பதில்
சரி
சரி நீங்கள் போயிட்டு வாங்க,
சொல்றது,
நீங்க போயிட்டு வாங்க, மாமியா வீட்டுக்கு
அவ்வளோதான்
அவன்கிட்ட என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
போயிட்டு வாங்க.
சரி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அந்த மாதிரி ரூடா இல்லாம இதா சொல்றது.
அவ்வளோதான். ம்
ம்.
Three two one start.
ஓ அப்படியா, சாயங்காலம் வேற வட்டி பணம் வாங்க கந்துக்காரன் வருவான். சரி நீங்க உங்க மாமியா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. கரெக்டா?
இருங்க பார்க்குறேன்.
ஓ அப்படியா, சாயங்காலம் வேற வட்டி பணம் வாங்க கந்துக்காரன் வருவான். சரி நீங்க உங்க மாமியா வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
ம் ம்
ஓகேவா? இல்லை இன்னும் கொஞ்சம் சொல்லிட்டா?
வட்டி பணம் வாங்க வர வருவான், என்ன சொல்றதுன்னு தெரியல.
சாயந்தரம் நீங்கள் அந்த ஓ அப்படியெல்லாம் வேணாம்.
சரி.
சரி ம் ஆஹா போயிட்டு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வந்துடுறதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்?
சரிப்பா அப்படி சொல்லுங்க,
ம் ம் சரி
ஆஹா சரி ம்
நீங்க போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
சரி ஆ நீங்கள் ஆ அப்படி சொல்லுங்கள். ஆஹா சரி நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி நீங்க போயிட்டு வாங்க.
சாயந்தரம் வட்டி பணம் வாங்குறதுக்கு கந்துக்காரன் வருவான், அவங்ககிட்ட என்ன பதில் சொல்கிறது தெரியல.
வட்டி பணம் வாங்குறது கந்துக்காரன் வேற வருவான், என்ன பதில் சொல்றதுன்னு தெரில.
நீ நீங்க வேற ரெண்டு நாள் மாமியார் வீட்டுக்கு போறீங்க, போயிட்டு வாங்க.
சரி நீங்கள் போயிட்டு வாங்க
போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொல்லுங்க, அவ்வளோதான். நீங்கள் வேறு ரெண்டு நாளைக்கு அங்கே போயிருப்பீங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் எப்படியும் ஒன்று சொல்லிக்கிறேன் அவங்ககிட்ட அப்படின்னு.
Three two one start.
ஆஹா சரி நீங்க போயிட்டு வாங்க. சாயங்காலம் கந்துக்காரன் வேற வட்டி பணம் வாங்குறதுக்கு வருவான், அவங்ககிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு தெரில. சரி நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வாங்க போங்க. சரி நீங்க போயிட்டு வாங்க. சாயங்காலம் கந்துக்காரன் வேற வட்டி பணம் வாங்குறதுக்கு வருவான், அவங்ககிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. சரி நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வாங்க போங்க.
ம் இப்போ அம்மா அதான் அடுத்த வாரம் சேர்த்து கொடுக்குறேன்.
ஓகேவாப்பா? ம்
இந்த அக்காவை எடுத்துட்டு போயிடலாம் இல்லை நான் வந்து சொல்லணுமா?
நீ சொல்லிடு.
அம்மா அதான் அடுத்த வாரம் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லுமா, அடுத்த வாரம் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லுமா. நம்ம என்ன கொடுக்காமையா போயிடுறோம்?
அக்கா உங்களையும் தான் காட்டுறேன்.
சார் அடுத்த வாரம் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லுமா.
அக்கா உங்களையும் தான் காட்டுறேன்.
ம் சரிப்பா.
த்ரீ த்ரீ டூ ஒன் ஒரு நிமிஷம் ஸ்டார்ட்.
அம்மா அடுத்த வாரம் கொடுக்கும்போது சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லுமா.
இது ஓகேவா?
ஓகேவா? கரெக்டு.
இந்த அக்கா மண்டையும் தெரியுது. இல்லை உனக்கு மட்டும் ஜூமிங் வைக்கவா?
கரெக்டு தான், கரெக்டாக தான் இருக்கு.
போதும் போதும்.
இந்த அக்கா இதே ஓகேவா?
அது நான் என்னையா பிடி என்னையா பிடி. இப்போ ஓகே. இப்போ அடுத்தது வந்து அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறது? அம்மா சாயந்தரம் அர்ஜுன் வர சொல்லியிருக்கிறேன். அம்மா சாயந்தரம் அர்ஜுன் வரேன்னு சொல்லிக்கிறேன், அவனை கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்றேன்.
அக்கா நீங்களும் தான் தெரிவிங்க.
ம் என்ன பாருங்க.
ம் சரிப்பா.
Three two one.
ஸ்டார்ட்.
மா சாயந்தரம் அர்ஜுன் வர சொல்லிக்கிறேன். அவன் வந்து ஆயா சி நிமிஷம் அப்படியே இரு.
ம்
ஆயாவுங்கிறேன்.
இல்ல நான் சொல்லிட்டா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
டக்குனு
அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, நாலு நாளா இருமிட்டு கிடக்குறாரு.
இல்லை வேணாம் வேணாம், அப்புறமே சொல்லுங்கள், அப்புறமே சொல்லுங்கள். அதை உங்களுக்கு தனி டேக் வச்சுக்கலாம்.
ம்.
ம் இப்போ என்னன்னா
சாயந்தரம் அர்ஜுன் வர சொல்லியிருக்கா, அப்பாவை அவன் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவான்.
ஆ கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிக்கிறோம்.
ம்.
அவன் வந்ததுமே கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படிங்க.
ம்.
Three two one start.
மா சாயந்தரம் அர்ஜுன் வர சொல்லிக்கிறேன். அவன் வந்ததுமே அப்பா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வா.
அவன் வந்து கூட்டிகிட்டு போவான், நீ கூட்டிகிட்டு போயிட்டு வா. அவன் கூட நீ போயிட்டு வா.
கரெக்டாக தான். கரெக்டு தான்.
ஆ ஓகே. இப்போ அடுத்தது வந்து
ம்.
இப்போ என்னம்மா, இப்போ என்னம்மா உனக்கு நான் ஊருக்கு போகக்கூடாது.
இல்லை ஆ அதான் சாயந்தரம் அரிசி வாங்க கூட கையில் காசு இல்லை, சாயந்தரம் வீட்டில் வேற அரிசி இல்லை, நைட்டுக்கு என்னத்தை திங்க தின்னுட்டு படுக்கிறதோ தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம். தெரியல.
ஸோ அப்பா இப்போ என்ன உனக்கு, இப்போ நான் ஊருக்கு போகக்கூடாது அதானே, சரி விடு அப்படின்னு நான் போயிடுறேன்.
ஆ.
ஓகேவா?
சரி விடு, நான் போகல அப்படின்னு.
ஆ சரி விடு, நான் என்ன பண்ணுவேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் போயிடுறேன். அப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து தனி தனியாக நீங்கள் பேசிக்கிறீங்க. ஓகேவா? ம்
முன்ன பிடிச்ச மாதிரியே பிடிக்கவா?
ம்.
ம்
Three three two one start.
So அப்பா இப்போ என்ன உனக்கு, இப்போ நான் ஊருக்கு போகக்கூடாது அதானே, விடு, நான் எப்படி போகணுமோ அப்படி பண்ணிக்கிறேன் விடு,
எப்படி பண்ணிக்கிறியா பண்ணிக்கிறியா?
எப்படி போகணுமோ அப்படி பண்ணிக்கிறேன்.
இல்ல நான் ஊருக்கே போகல விடு. அப்படி அப்படி போ.
ஆ
சரி ஓகே, மறுபடியும் கொடுங்க.
நான் ஊருக்கே போகல விடு.
ம். போகல விடு.
இப்போ நான் ஊருக்கு போகக்கூடாது அதானே, சரி விடு, நான் என்ன பண்ணுவோம் பண்ணிக்கிறேன்.
அதானே.
ஆஹா, நான் ஊருக்கே போகல விடு.
ஆ இப்போ என்ன ஊருக்கு போகக்கூடாது அதானே,
போல போல விடு. ஆ.
அதானே உனக்கு.
சரி விடு, நான் ஊருக்கே போகல விடு.
போகல. ஆ.
நான் இப்போ ஊருக்கு போகக்கூடாது அதானே இப்போ உனக்கு.
ஆ அதுக்கு அதான் அதானே உன்னோட இது, விடு, நான் ஊருக்கே போகல அப்படின்றேன்.
நான் ஊருக்கே போகல போ.
அப்போ உன்னோட ரியாக்ஷன் வெளியே எடுத்துக்கிறேன்.
ம்.
Three two one start.
So அப்பா இப்போ என்ன உனக்கு, இப்போ நான் ஊருக்கு போகக்கூடாது அதானே, சரி விடு, நான் ஊருக்கே போகல. ஆ இப்போ நீங்கள் இந்த அக்கா வந்து டேக் எடுங்க.
நான்
இந்த அக்கா வந்து என்ன தெரியுமா அக்கா, நீங்கள் வந்து என்ன சொல்லணும், அப்பாவுக்கு வேற உடம்பு
First
உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கூட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை.
சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது கூட ஆள் இல்லை, ஆள் இல்லை, நான் என்னத்த பண்ண, நான் நான் ஒரு ஒண்டி இருந்தால் நான் என்னத்த பண்ணுறேனோ ஆ அப்படின்னு சொல்லி,
ம். ஆ நான் என்னத்த பண்ணுறதோ தெரியல, என்ன பண்ணுவேனோ தெரியல.
சரிப்பா நீ ஊருக்கு போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன், நீ ஊருக்கு போயிட்டு வாப்பா.
சரி நீங்கள் கிளம்புங்க அப்படிதான் சொல்லணும்.
ம் நீங்கள் கிளம்புங்க.
சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி.
அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, நாலு நாளாக இரும்பிட்டு கிடக்குறாரு. நான் என்ன பண்ணுவேனோ தெரியல.
உங்கள் அப்பனுக்கு வேற அப்படி, உங்கள் அப்பனுக்கு வேற உடம்பு சரியில்லை,
உங்கள் அப்பனுக்கு வேற உடம்பு சரியில்லை, நாலு நாளாக இரும்பிட்டு கிடக்குறாரு.
அப்படி
ஆஸ்பத்திரி கூட்டி போக ஆள் இல்லை, என்னத்த பண்ணுவனோ தெரியல.
நான் ஒத்த நான் ஒண்டி இருந்துட்டு என்னத்த பண்ணுவேனோ
சரிப்பா நீ போயிட்டு வா.
நீ அப்படி அப்படி கோவமா சொல்லக்கூடாதுக்கா.
தெரியல.
அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, நான் அப்பாவுக்கு வேற நாலு நாளாக இரும்பிட்டு கிடக்குறாரு, உடம்பு சரியில்லை, கூட்டிகிட்டு போகிறதுக்கு வேற ஆள் இல்லை, நான் என்ன பண்ணுவனோ.
நான் நாலு நாளாக ஆ ஆ ஆள் இல்லை, என்ன பண்ணுவோன்னு தெரியல. நீ ஊருக்கு போயிட்டு வா.
பரவாயில்லப்பா நீ ஊருக்கு போயிட்டு வா.
அப்படி
சரி நீ கிளம்பு போ அப்படின்னு அவ்வளோதான்.
நீ கிளம்பி போயிட்டு வா அப்படி இந்த
அக்கா
கிளம்பு.
மாதிரி சுத்தணும்.
இப்போ ரெண்டாவது வாட்டி நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் கிளம்புங்க ஊருக்குன்னு சொல்லிட்டீங்க. சரி கிளம்பு போ அப்படின்ற மாதிரி.
ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு டேக் கூட நீங்கள் மறுக்கா சொல்லுங்கள்.
சரி கிளம்பு.
இல்லை வேணாம் விடு, அதனால தான்.
ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும்.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் நீ சொல்லு.
இப்போ நீ அந்த மாதிரி தானே பண்ண சொல்கிற, அன்னைக்கு நம்ம அந்த வீட்டில் பண்ணோம்ல அந்த மாதிரி தான் நீ பண்ண சொல்கிற.
அது இல்லை, இது வேற கான்செப்ட், நீ சொல்லு.
அந்த மாதிரி அசால்ட்டாக சொல்லுங்கள்.
அது வந்து காமெடியாக இருந்துச்சு, இது எமோஷனல்.
அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, நாலு நாளா இருமிட்டு கிடக்குறாரு. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்கு கூட ஆள் இல்லை. நான்
நான் ஒண்டி இருக்கு,
நான்
ஒண்டி என்ன பண்ணுவேன்னு தெரியல. சரிப்பா நீ ஊருக்கு போயிட்டு வா.
நீ நீ கிளம்பி போயிட்டு வா.
நீ கிளம்பு போ. ஆ ஆ
ம் சரிப்பா நீ கிளம்பி போயிட்டு வா.
Three two one start.
அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, நாலு நாளா இருமிட்டு கிடக்குறாரு. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக கூட ஆள் இல்லை. நான் ஒண்டி என்ன பண்ணுவேன்னு தெரியல. சரிப்பா நீ கிளம்பு போ.
கரெக்டு தான் விடுங்க.
அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, நாலு நாளா இருமிட்டு கிடக்குறாரு. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக கூட ஆள் இல்லை. நான் ஒண்டி என்ன பண்ணுவேன்னு தெரியல. சரிப்பா நீ கிளம்பு. ஓகேவா?
ம்
ம் இப்போ வந்துட்டு
ம் சாப்பிட்றதுக்கு அரிசி இல்லை.
நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அரிசி கூட இல்லை.
வீட்டில் சோறாக்குறதுக்கு அரிசி இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
ம்
வீட்டில் சோறாக்குறதுக்கு அரிசி இல்லை. நைட்டுக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியல. பச்சை தண்ணி குடிச்சிட்டு தான் தூங்கணும்.
ஆஹா, வீட்டில் அரிசி சோறாக்குறதுக்கு அரிசி இல்லை, நைட்டுக்கு என்னத்தை தின்னுட்டு படுப்புனோ தெரில.
ஆஹா அது வேண்டாம்.
சரி விடு, பக்கத்தில் கஸ்தூரி காட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் நான், நீ போயிட்டு வா அப்படின்னு.
நீ போயிட்டு வா, நீ கிளம்பு,
ம்
எப்பா வீட்டில் அரிசி பருப்பு இல்லை, நைட்டுக்கு என்னத்தை சாப்பிட்றதுன்னு தெரில. சரிப்பா நான் பக்கத்தில் கஸ்தூரி அக்காட்ட கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், நீ போயிட்டு வாப்பா.
ஆ அவ்வளோதான்,
நீ கிளம்புப்பா.
ஓகேவா? ம் நீ கிளம்புப்பா.
நீ கிளம்பு போ,
Three two one start.
வீட்டில் அரிசி பருப்பு கூட இல்லை கண்ணு. இல்லைப்பா.
நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, கடைசியாக சொல்லி முடிச்சிருங்க.
ம் ஓகே. ம் start.
Three two one start.
வீட்டில் அரிசி பருப்பு கூட இல்லை, நைட்டுக்கு என்னத்தை சாப்பிட்றதுன்னு தெரில. சரிப்பா நீ போயிட்டு வா, நான் பக்கத்தில் கஸ்தூரி அக்காட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், நீ போயிட்டு வா.
ஓகே.
ஓகேவா?
அசால்ட்டாக சொல்கிறது தான் நல்லாயிருக்கும்.
வீட்டில் அரிசி பருப்பு கூட இல்லை, நைட்டுக்கு என்னத்தை சாப்பிட்றதுன்னு தெரியல. சரிப்பா நீ போயிட்டு வா, நான் பக்கத்தில் கஸ்தூரி அக்காட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், நீ போயிட்டு வா.
ம் ஓகே, இப்போ சொல்லியாச்சா?
உன்னை நான் விட்டுருவனாடா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும்.
இப்போ நீங்கள் வந்துட்டு ஏன்னா இப்போ நீங்கள் உன்னோட மைண்ட் செட் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஏண்டா அவன் உனக்கு உன்னை பற்றி சொல்லணும்.
அவ்வளோ அசால்ட்டாக உன்னை விட்டுருவனாடா.
ஏண்டா அவள் கூப்பிட்டான்னு நீ போவ, அதை நான் உன்னை விடணுமா அப்படின்னு அக்கா பிடிக்கணும்.
ம்.
அதுதான் வில்லி ஆட்டம்.
ம் அவள் கூப்பிட்றதுக்குலாம் நீ போவ, நான் பார்த்துட்டு இருப்பேனா?
இப்படி ஒன்றை பார்த்து சொல்கிற மாதிரியா இல்லை?
ஆ இல்லை, இப்படி நான் இப்படி நான் நிற்கிறேன்.
ம்
ஏண்டா அவள் கூப்பிட்ற இடத்துக்குலாம் நீ போவ, நீ போகிறத நான் பார்த்துட்டு இருக்கணுமா?
பேசிடுதா?
ஆ பேசு, நீங்கள் இது பண்ணுற மாதிரி. ஏண்டா அவ ஆ ஏண்டா அவள் கூப்பிட்ற இடத்துக்குலாம் நீ பின்னாடி போவ, அதை நான்
அந்த ரிமோட்டை வச்சு இப்படி தட்டிகிட்டே சொல்லணும்.
போவ நான் உன்னை பார்த்துட்டு இருக்கணுமா?
பார்த்துட்டு இருக்கணுமா?
Three two one.
ஏண்டா கூப்பிட்ற இடத்துக்குலாம் நீ போவ, நான் பார்த்துட்டு இருக்கணுமா? உன்னை விட்டுருவனா?
ஓகேவா?
டெரரா இருக்குதா?
ம் ஓகே விட்ருங்க. அப்பா பாதி டேக் வந்துருச்சு.
இந்த கேரக்டர் மட்டும்
பதினொ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டேக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. அடுத்து
ம் இப்போ ஒன்னே எடுக்கணுமா?
கோவமா தம்பி வரதை எடுக்கணும்.
இப்போ என்ன எடுக்க போகிறாங்க, அதை நான் அப்புறமா காட்டுறேன். இப்போ ஆர்த்தியோட ரியாக்ஷனை பிடிக்கிறேன் பாருங்க.
சிரிக்காதக்கா.
அக்கா வாங்கக்கா, இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல பிடிச்சிக்கோங்க. நாங்கள் வந்துட்டு ஏய் இந்தாடி நான் ஊருக்கே வரல, நீ போயிட்டு வா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் வந்து உன்னை கூப்பிட்டு
அப்படிங்க.
ஆ நான் வந்து உன்ட்ட சொல்லுவேன், ஏய் இந்தாடி நீ போகிறதுனா போயிட்டு வா, நீ ஊருக்கு போகிறதா போயிட்டு வா, நான் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன், வந்து உன்னை கூப்பிட்டு வரப்போ.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே உன்னை கூப்பிட்டேன்.
ம் ஆஹா உன்னோட குஷ்ட உன்னோட கஷ்டத்தை சொல்லணும், கஷ்டத்தை சொல்லணும்.
எங்க
இங்க இங்க ரெண்டு பேர்த்துக்கு வரல, இங்க நின்னுட்டா
ஆ இப்படி இப்படி நில்லுங்க அக்கா, இப்படிக்கா.
இங்க
இந்தாடி ஏய் இந்த மாதிரி நான் ஊருக்கு வரல, நீ போய் உங்கள் அம்மா வீட்டில் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வா, நான் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன், ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூப்பிட்டுக்கிறேன்.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் இருக்கிறதுக்கு சலுப்பாக இருக்கு, வா போகலான்னு தானே உன்னை கூப்பிட்டேன்.
உடம்பு சரியில்லைன்னு சலுப்பாகுதுன்னு போவியா? பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சின்னு தானே உன்னை கூப்பிட்டேன்.
கண்ணு இருட்டா தெரியுது ரொம்ப.
இந்த பக்கம் வாங்க.
அதான் கரெக்டாக இருக்கும். இப்போ உடம்பு சரியில்லைன்னு தானே சொன்னோம். இப்போ ரொம்ப இருட்டாக இருக்கும், ரொம்ப இருட்டாக இருக்கும் இந்த பக்கம்.
ஏன் ஏக்கா காட்டுங்க.
ஆமாப்பா இருட்டா இருக்கு.
இல்லையே நல்லா தானே இருக்கு
இல்ல நீ நின்னு நின்னு நில்லு, அப்ப இருட்டா இருக்கு.
நீ ஒரு கரும்பூதம், நீ
பாருங்க.
ஆ இப்ப கரெக்டா இருக்கு. ஸ்டார்ட் பண்ணிட்டா?
சரி நான் இங்கிருந்து வரேன். இந்தாடி நீ போயிட்டு வரனா போயிட்டு வா, நான் ரெண்டு நாள் கழிச்சு உன்னை கூப்பிட்டுக்கிறேன் போ அப்படின்னு. சி இங்கே இந்த பிள்ளை இந்த இந்த இடத்துல சொல்லணும். இங்கே பாரு, நான் எங்கள் அம்மா உடம்பு சரியில்லைன்னு தானே சொல்லி கூப்பிட்றேன் அப்படின்னு நீ இந்த இடத்துல சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லணும்?
ஃபஸ்ட்டு நீ வந்து சொல்லு, அப்புறம் நான் பேசுறதை நீ எடுத்துக்கோ.
சரி ஓகே சரியா.
நானே கேட்குறேன், என்ன வரலையா அப்படின்னு கேட்குறேன்.
ம்
என்ன உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு கேளு.
என்னவா உங்க அம்மாக்கு
ஆ
ஸ்டார்ட் பண்ணிட்டா?
அப்படின்னு கேட்குறேன். அப்போ நீ வா.
Ready start.
என்னவா உங்க அம்மாக்கு?
இங்கே பாருடி, நீ போய் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வரனா இருந்துட்டு வா, நான் ரெண்டு நாள் கழிச்சு உன்னை கூப்பிட்டுக்கிறேன் வந்து. எதுக்கு சிரிக்கிற?
நீ அப்படி சொல்ற.
எதுக்கு
ஏய் நீ ரெண்டு நாளைக்கு அங்கே போய் இருந்துட்டு வா, நான் வந்து உன்னை ரெண்டு ஏய் நீ போய்
ரெண்டு நாள் கழிச்சு
ஏய் நீ போய் நீ ஏய் நீ போய் ரெண்டு நாளைக்கு இருக்கிறன்னா இருந்துட்டு வா, நான் உன்னை ரெண்டு நாள் வந்துட்டு
அப்படி சொல்ல வேணாம், இப்படி சொல்லிடுறேன்.
ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
ஏய் நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன்னா போடி, நான் ரெண்டு நாளைக்கு வந்து ரெண்டு நாள் கழிச்சு வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படிங்க.
இல்லை இப்படி சொல்லு. நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன்னா போடி, எப்போ வரியோ வாடின்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க. தான் போ.
அப்படிலாம் வேணாம், எதுக்கு ஆஃப் பண்ணுங்க சார்.
அப்படி இல்லை, அப்படி
ரெடியா?
Ready start.
என்னவா உங்க அம்மாக்கு?
இங்கே பாருடி, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் இருக்கிறதுனால இருந்துட்டு வா, நான் உன்னை எப்போ வரேன்னு சொல்கிறேன் அப்போ வந்து நான் கூப்பிட்டுக்கிறேன்.
இப்போ இப்போ நீ வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சி தானே உன்னை கூப்பிட்றேன், அது கூட உன்னால் உங்கள் அம்மா அனுப்பிச்சு விட மாட்டாங்கல்ல?
சீ கருமம். இல்லை இப்படி சொல்கிறேன். சீ கருமம், எனக்கு ஒரு எங்கள் அம்மாவுக்கு ஒரு எமர்ஜென்சி, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சி தானே உன்னை கூப்பிட்றேன், உன்னை கூப்பிட்டு ஊர் சுற்றுறதுக்கா கூப்பிட்றேன், உன்னை ஊர் சுற்றுறதுக்கா கூட்டிகிட்டு போகிறேன் நான் அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், இந்த பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிரு. எப்படிக்கா?
உங்கள் அம்மாவே கட்டிட்டாரு, நான் போகிறேன் அப்படின்ட்டு போயிடுறேன்.
ஆ இந்த இந்த பிள்ளையை மட்டும் இருங்கக்கா, இந்த பிள்ளையை மட்டும் பிடிச்சிக்கோங்க.
ரெடி.
நீ இப்படி
இல்லை இப்படி இருந்து பிடிச்சிக்கோங்கக்கா, ஏன் பின்னாடி இருந்து இந்த பிள்ளையை பிடிச்சிக்கோங்க.
ம் ஓகே, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
இந்த பிள்ளை நல்லா தெரியுதா?
சீ கருமம், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சி தானே உன்னை கூப்பிட்டேன், உன்னை கூப்பிட்டு ஊர் சுற்றுறதுக்கா உன்னை கூப்பிட்டு
அப்படிதான் உன்னை ஊர் சுத்துக்கா கூப்பிட்டு ஊர்
ஸ்டார்ட் பண்ணிட்டா?
உன்னை ஊர் சுற்றுறதுக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறேன்னா
சுத்தத்துக்கா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், திரும்ப இந்த பக்கமே வரமாட்டேன், இனிமேல் நான் அந்த வீட்டுக்கே வர மாட்டேன்.
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், திரும்ப இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன், உங்கள் அம்மாவை கட்டிட்டே நீ அழு.
நான் இல்லை இல்லை நான் போகிறேன், ஆனால் நான் திரும்ப இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிரு
நான் இப்போ போகிறேன், நான் திரும்பி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், உங்கள் அம்மாவை கட்டிட்டே நீ அழு.
அப்படின்னு போயிரு, அவ்வளோதான்.
Ready start.
சீ கருமம், நான் என்ன எங்கள் அம்மாவுக்கு உடம்பு இல்லை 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 கட் பண்ணு. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சின்னு தானே உன்னை கூப்பிட்டேன்.
இப்படி வா.
ஏன் கண்ணு இருட்டா இருக்கு?
அப்படித்தான்க்கா.
நான் என் முதுகு தான் தெரியுது.
இப்படி நில்லுங்க, இப்படி நில்லுங்க, ஒன்றும்
அதான் இங்க நின்னுட்டா, இங்க நின்னுட்டா,
ஆ அப்படி நில்லுங்க, ஆ அப்படி நில்லுங்க.
இந்த அக்காட்ட வந்து நீயே எடு.
இங்க நின்னா ஆர்த்தி மூஞ்சி இருட்டா தெரியுது. பா, இங்க நின்னா தான் கிளியரா இருக்குது.
சரி கூட நான் எடுத்துறேன். ரெடியா? Ready, one two three.
சீ கருமம், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சின்னு தானே உன்னை கூப்பிட்டேன், உன்னை கூப்பிட்டு ஊர் சுத்துறதுக்காக கூப்பிட்டேன். இல்லை இல்லை ஊர் சுத்துறதுக்கா இல்லை. சீ கருமம்,
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை தானே உன்னை கூப்பிட்டேன், உன்னை ஊ கூட்டிட்டு ஊர் சுத்துறதுக்காக கூ
இல்லை இல்லை உன்னை கூப்பிட்டு அனிமூன் போகவா உன்னை கூப்பிட்டேன் அப்படி சொல்கிறேன்.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இப்படி இப்படி சொல்லு. உங்க எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் உன்னை கூப்பிட்டேன், ஊர் சுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை இப்படி சொல்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் உன்னை போகலான்னு சொன்னேன், உங்ககிட்ட போகலான்னு சொன்னேன், உன்னை கூப்பிட்டு ஒன்றும் ஊர் சுற்றுறதுக்கு இல்லை.
ம்
ஆ
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் உன்னை கூப்பிட்டேன், உன்னை கூட்டிட்டு ஊர் சுத்துறதுக்கு ஒன்றும் நான் கூப்பிடல. நீ உங்கள் அம்மா பேச்சு கேட்டே நீ அழுவு போ அப்படின்னு.
உங்கள் அம்மாவே கட்டிட்டு நீ ஆளு.
ரெடியா? Ready, one two three.
சீ கருமம், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சின்னு தானே உன்னை கூப்பிட்டேன், உன்னை கூப்பிட்டு ஊர் சுற்றுறதுக்கா உன்னை கூப்பிட்டேன். கரெக்டு. அப்புறம் இது இனிமே இந்த வீட் நான் இப்போ போகிறேன், இனிமே இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன், உங்கள் அம்மாவே கட்டிட்டு நீ அழுகு.
ம் இனிமேல் நான் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்.
ஆ
ம் ready, one two த்ரீ.
இப்ப நான் போறேன், இனிமே இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன். நீ உங்க அம்மாவை கட்டிட்டே அழு.
இங்கே வாங்கக்கா. இப்போ இந்த பிள்ளை போகுதுல்ல, இப்படி வா, இங்கே வா.
ம்.
இந்த பிள்ளை போகட்டுங்கா.
ம்.
ஏ நில்லுடி, ஏ ஏ நில்லுடி,
அம்மாவுக்கு போடா அப்படின்னு போயிடுறேன்.
இப்படி சொல்லிட்டு போயிரு. நீ நீ உங்கள் அம்மா கட்டிட்டே ஆளுன்னு சொல்லிட்டு போயிரு.
உங்க அம்மாவை கட்டிட்டே நீ அழு.
ஏய் இருடி வம்சம்,
ஏய் போடா, உங்க அம்மாட்ட பேசுறது தைரியம் எல்லாம் வந்துட்டேன் நீ ஆ அப்படி சொல்லிட்டு போறேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டா? Ready start.
நீ உங்க அம்மாவை கட்டிட்டே அழு.
ஏ வம்சம் நில்லுடி, ஏய்
என்ன உங்க அம்மாட்ட பேசுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, என்கிட்ட வந்து இருடிங்கிற. போ.
ஏ வம்சம் நில்லுடி, ஏய் காட்டுங்க.
நீ உங்க அம்மாவை கட்டிட்டே அழு. என்ன உங்க அம்மாட்ட பேசுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, என்கிட்ட வந்து இருடிங்கிற. போ.
ஆ ஓகே, அங்கே தான் நடந்து வரேன். ஓடு ஓடு போ, நீ நவுறு தானே.
நான் எங்க போறது?
ஓ அப்படின்னு வந்தேன்.
ம் ஸ்டார்ட் பண்ணிட்டா?
ம்
இருக்கு இருக்கு, இருட்டா இருக்கு பாப்பா மூஞ்சி.
கொஞ்சம் ஜூம் வச்சுக்கோங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டா?
ம் ஸோ ஆ
என்னதான் சொல்ல முடியும்.
ஓகே, அவ்வளோதான். இந்த டேக் முடிஞ்சிச்சு. இப்போ இதை பிடிச்சி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பிடிச்சி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு.
அரை மணி நேரம் ஒரு வீடியோ.
ஒரு வீடியோவுக்கு அரை மணி நேரம் பக்கம் ஆகுது.
வீடியோவுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது இனி எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணணும்.
எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு நைட் ஆயிரும்.
எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு
ஒரு வீடியோக்கே எப்படின்னா இன்னும் அஞ்சு கண்டென்ட் இருக்குது, அதை வேறு பிடிக்கணும்.
நைட் ஆயிரும். எடுத்துடலாம் வாங்க.